பாருங்கள் நண்பர்களே, இந்த கூண்டு என்னன்னு தெரியும் உங்களுக்கு. இதில் தான் நம்ம குஞ்சு விட்டு வளர்த்தது நான் காமிச்சிருப்பேன். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன். நம்மளுக்கு பிடிக்காதவங்க ஒரு சின்ன வேலையை பார்த்துட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருந்த மாடியில் இருந்த நம்ம கூண்டில் அதை செட்டில் தீ வச்சிட்டாங்க. பாருங்கள், அந்த தீ கரை அந்த இது கூட இருக்கும். அது போக இந்த பாருங்கள், அந்த கதவு எல்லாமே பிடுங்கி நான் வெளியில் போட்டேன். என்னால் பார்க்குறதுக்கு முடியல. இந்த செட்டப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதை நான் எல்லாத்தையும் பிரித்து பின்னாடி போட்டுட்டேன். பிடிக்காத வந்தீங்கன்னா ஒதுங்கி போயிருங்க. இந்த மாதிரி ஒருத்தவங்க தொழில் பண்ணுறதை வந்து கெடுக்காதீங்க. பாருங்கள், இது எவ்வளோ தூரத்துக்கு கறி இருக்குன்னு. இந்த இதில் தான் மூலையில் தான் கார்னர்லாம் தீ பற்றி அதிகமாக எரிஞ்சிருக்கு. இது வந்து நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் போலீஸ் எடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா நான் போயிட்டு வந்துட்டேன், 2-3 தடவை போயிட்டு வந்துட்டேன். அதனால் எடுக்கலை. நான் தீ வச்சதுனால எடுக்கலை. இதுக்கு முன்னாடி வேறு வேறு ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு போயிருக்கேன், எடுக்கலை. அதனால் நான் ஸ்டேஷனுக்கு போகல. இங்கே பாருங்கள், இந்த வயரை பாருங்கள். இந்த வந்து நமக்கு ப்ரூடிங் போட்ட வயரு. இந்த தகடை கூட பாருங்கள், இதையும் நம்ம ப்ரூடிங் போட்டதில் இருந்தது தான். இது மெல்ட் ஆகவே இல்லை. சாம்பல் இன்னும் இருக்குது பாருங்கள். மேலே இருந்த குஞ்சில் ஒரு 10 குஞ்சு தான் இறந்துருக்கு. அதை மறுநாள் காலையில் நான் கீழே இறக்கி விட்டேன். இந்த செட்டு தகரம் போட்டதுனால இந்த செட்டு தப்பிச்சிச்சு. இல்லைனா நாய் முதல் கொண்டு இறந்துருக்கும். இனிமேல் யாருமே இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.